அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. இது என்னென்னா, அந்த மிக்ஸி ஜாரோட அடிப்பாகம் உடஞ்சி போச்சு. உடஞ்சினா வீரல் விட்டு போச்சு. அது வழியாக மிக்ஸி அந்த அரைக்கும் போது லீக் ஆகிடுச்சு, லீக் ஆகிட்டே இருக்குது. அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. நான் என்ன பண்ண ஐடியா பண்ணி அதை ஃபெவிக்கால் வச்சு ஒட்டி பார்த்தேன், குயிக் பேஸ்ட் வச்சு ஒட்டி பார்க்குறேன், அது திருப்பியும் அதே மாதிரி விரிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் தான் நானே ஒரு ஐடியா பண்ணேன். இது மாதிரி நூல் கண்டு எடுத்துங்க. நமக்கு தையல் மிஷின் நூல் இருக்கு இல்லையா, அந்த நூல் எடுத்தோன்னா ரொம்ப நைஸாக இருக்கும். அதை எடுத்து இது மாதிரி நல்லா டைட்டாக சுற்றுங்க. கிட்டத்தட்ட முப்பது சுற்று அல்லது நாற்பது சுற்று சுற்றுனீங்கன்னா, டைட்டாக ஒரு சுற்றுனீங்கன்னா அந்த விரிசல் விட்டது நெருங்கிடுது. நெருங்கி நல்லா ஒட்டிடுது. அது வேறு எதுனாலும் இந்த மாதிரி நம்ம அதை ஒட்ட முடியாது. ஏன்னா ஒட்டினோம்னா திருப்பி அந்த விரிசல் விட்டுடுது. இப்போ இந்த மாதிரி நூலை போட்டு நல்லா டைட்டாக சுற்றிட்டு அதுக்காக இந்த மாதிரி டேப் இருக்கு இல்லையா, கருப்பு கலர் டேப்பு அல்லது எந்த கலர் கிடைச்சாலும் சரி தான், அந்த நூல் தெரியாமல் ஒட்டிடுங்க. இது மாதிரி இந்த அகலமான டேப்பு, ரெண்டு இன்ச்சு டேப்பு இருக்கு இல்லையா, உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து ஒட்டிடுங்க. அதை ஒட்டிட்டு திருப்பி நீங்கள் இந்த மாதிரி இந்த மேல் பகுதி இருக்கு இல்லையா, கார்னரை ஒட்டுந்து மேலே நீட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதை சிஸ்ஸர் வச்சு நல்லா கட் பண்ணி எடுத்துடுங்க. அல்லது உங்களுக்கு கத்தி இருந்தால் கூட நைஸ் கத்தியை வச்சு கூட அந்த மேலே இந்த புருவத்தில் உள்ளதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடுங்க. இதை பார்த்துட்டே இருங்க, தெரியும் உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன்னு சொல்லிட்டு. அது மாதிரி அந்த மேலே அந்த புருவத்தில் உள்ளது அந்த எக்ஸ்ட்ரா இருக்குது இல்லையா, அதெல்லாம் அந்த மாதிரி சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக அழுத்தி ஒட்டிடுங்க. அந்த திருப்பியும் அந்த டேப்பை கையால் ஒட்டிட்டு திருப்பி நீங்கள் மிக்சியில் போட்டு பாருங்கள், நல்லா அரைக்குது. அந்த லீக்கேஜ் கொஞ்சம் கூட ஆகலை. இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி. இதுபோல் உங்களுக்கு தொடர்ச்சியாக வீடியோ போடுவேன், தொடர்ந்து பாருங்கள். ஆதரவுக்கு நன்றி.